ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இவ்விஜயத்தின் போது ஜப்பானில் வசிக்கும் இளைஞர்களை டோக்கியோ நகரில் வைத்து ஜனாதிபதி சந்தித்தார். இங்கு உரையாற்றிய ஜனாதிபதி கடந்த ஒரு வருடத்தில் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தேவையான அடித்தளம் இடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் திட்டமிடப்பட்ட வேலைத்திட்டங்கள் ஊடாக இலக்கை அடைய முடியும் எனவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார்.
අපි වගේ රටක sinhala, දෙමළ, මුස්ලිම්, බර්ගර්, මැලේ කියලා විවිධ ජන කණ්ඩායම් ජීවත් වෙනවා. බෞද්ධ, ඉස්ලාම්, හින්දු, ක්‍රිස්තියානි කියලා ප්‍රධාන ආගම් හතරක් අදහන ප්‍රජාවක් ජීවත් වෙනවා.
எமது நாட்டில் sinhala, tamil, முஸ்லீம், பர்கர், மலே என்ற இன மக்கள் வாழ்கின்றார்கள். பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் என பிரதானமாக நான்கு மதங்களை மக்கள் பின்பற்றுகின்றார்கள்.
හැබැයි දිගු කාලයක් මොකද සිද්ධ වුණේ? මේ දේශපාලන පුරපැටිය හේතු කොටගෙන රඳවගෙන මේ ජනතාවන් අතර විවිධ ජාතිවාදී ගැටුම්, ආගම්වාදී ගැටුම්, එකිනෙකා කෙරෙහි සැකයෙන්, අවිශ්වාසයෙන්, වෛරයෙන්, ක්‍රෝධයෙන් බලන සමාජයක් නිර්මාණය කළා තිබුණා.
நீண்ட காலமாக இந்த அரசியல் அதிகாரத்தை காரணமாக வைத்துக் கொண்டு இந்த மக்கள் மத்தியில் பல்வேறு இன மோதல்கள், மத மோதல்கள், ஒருவருக்கொருவர் நம்பிக்கையின்மை மற்றும் சந்தேகத்தோடு குரோதத்தோடு பார்க்கக்கூடிய சமூகத்தை உருவாக்குகின்றார்கள்.
බොහෝ දේශපාලන ව්‍යාපාර ගොඩනැගිලා තිබුණේ එවැනි ජාතිවාදී මූලාශ්‍රය නිසා ජාතිවාදී මතවාදයන්.
அநேக அரசியல் சக்திகள் இனவாதத்தை அடிப்படையாக வைத்தே உருவாக்கப்பட்டிருந்தன.
මම හිතනවා පළවෙනි අවුරුද්ද තමයි ලංකාවේ ඉතිහාසය ගත්තම කිසිදු ජාතිවාදී ගැටුමක් උස්සන්න නොවුණු වසර තමයි මේ ගත වුණු වසර ලංකාවේ ඉතිහාසයේ.
இலங்கையின் முதன்முறையாக எவ்வித இனவாத மோதல்களும் இடம்பெறாத முதல் வருடம் இந்த வருடமாகும். அத்திவாரம் உடைந்த நாடே எமக்கு கிடைத்தது. வலுவான அத்திவாரம் என்பது எமது சட்டத்தின் ஆட்சி, செயற்திறன் மிக்க அரசவை, பொருளாதார நிலைப்பேறு, ஊழல் மோசடியற்ற அரசு, சிறந்த ராஜதந்திர உறவுகள், தேசியம், ஐக்கியம் இவை அனைத்தும் தான் அத்திவாரம்.
ඇත්තටම අපේ රටේ සිද්ධ වෙලා තිබුණේ අත්තිවාරම බිඳුණු රටක්. ශක්තිමත් අත්තිවාරමක් නෑ. මොකක්ද අත්තිවාරම? නීති විධානයේ ආධිපත්‍ය, කාර්යක්ෂම රාජ්‍ය සේවය, ආර්ථික ස්ථාවරභාවය, වංචා දූෂණ වලින් තොර රාජ්‍ය, යහපත් රාජතාන්ත්‍රික සබඳතා, ජාතික සමගිය.
எனவே கடந்த ஒரு வருடம் என்பது எமது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு தேவையான வலுவான அத்திவாரம் இடப்பட்ட வருடமாகும்.
මේවා තමයි අත්තිවාරම.
இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுகிறது.
අපි හිතනවා මේ ගත වුණු වසර කියලා කියන්නේ අපේ රට ඉදිරියට ගොඩනැගීම සඳහා අවශ්‍ය වෙන ශක්තිමත් අත්තිවාරම සකස් කරලා තියෙනවා.
ஒவ்வொரு வருடமும் எதிர்பார்க்கப்பட்ட வருமானம் கிடைக்காது. ஆனால் எதிர்பார்த்ததை விட அதிக செலவு இருக்கும். எனவே பாரிய வரவு செலவு திட்ட இடைவெளி ஏற்படும்.
ලංකාවේ වසරම අයවැය ලේඛනය ඉදිරිපත් කරනවා, වැය ඉදිරිපත් කරනවා.
அதனை நிரப்புவதற்காக அதிக அளவு கடன் பெற வேண்டி ஏற்படும்.
හැබැයි වසර අවසන් වෙලා බලනකොට මොකක්ද සිද්ධ වෙලා තියෙන්නේ හැමදාම?
அந்த கடன்களின் வட்டி தவணை எமது செலவு பட்டியலில் இணைய ஆரம்பிக்கும்.
හැමදාම වෙලා තියෙන දේ තමයි අපේක්ෂා කළ ආදායම එන්නේ නැහැ. හැබැයි අපේක්ෂා කරනට වඩා වැඩියෙන් වියදම් කරලා තියෙනවා.
அந்த பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெடித்தது.
ඒ නිසා විශාල අයවැය හිගයක් නිර්මාණය වෙනවා.
இப்போது நாம் அந்த பிரச்சனையை மறுபக்கம் திருப்ப வேண்டும். எனவே இல்லையாயின் முதன்முறையாக வரவு செலவு திட்டத்தில் எதிர்பார்த்த வருமானத்தை விடவும் அதிக வருமானத்தை நாம் இந்த வருடம் பெற்றுக்கொள்வோம்.
ඒ අයවැය හිගය පියවා ගැනීම සඳහා විශාල වශයෙන් ණය ගන්න සිද්ධ වෙනවා. ඒ ණයවල තුනී වාරික හැම වසරකම අපේ වියදම් ලැයිස්තුවට එකතු වෙන්න පටන් ගන්නවා.
அடுத்த வருடம் நாம் மூன்று டிரில்லியன் ரூபாய்களை கடனாக பெற எதிர்பார்க்கின்றோம்.
දෙදහස් විසිදෙකේ ළඟී අර්බුදය. දැන් එහෙනම් මොකද කරන්න ඕන?
தற்போது நாம் ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை சமர்ப்பித்துள்ளோம்.
අපි ඒ ඒ අර්බුදයෙන් අනිත් පැත්ත හැරෙන්න ඕන. ඒ නිසා මම ඔබට කියන්න කැමතියි, ලංකාවේ පළමු වතාවට අයවැය ලේඛනයෙන් අපේක්ෂා කරන ලද ආදායමට වඩා වැඩි ආදායමක් මේ වසරේ අපි උපයා ගන්න සමත් වෙනවා.
வெளியில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு தேவையான சட்ட ரீதியான உதவி, அரச பொறிமுறையால் வழங்க வேண்டிய ஆவணங்களின் உதவி மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் ஆகியவற்றை அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும். தற்போது அரசாங்கத்தின் வருமானத்தை நூற்றுக்கு தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகம் வரியாகும்.
දැන් අපි විසර්ජන පනත ඉදිරිපත් කරලා තියෙනවා. බිලියන තුන්දහක් ණය ගන්න අපේක්ෂා. එහෙනම් ආණ්ඩුවේ කාර්යභාරය මොකක්ද?
அது பிழையல்ல.
එළියේ විශාල ආර්ථිකයක් සකස් කර ගැනීම සඳහා අවශ්‍ය වෙන නීතිමය සහාය, රාජ්‍ය යාන්ත්‍රණයෙන් ලබා දිය යුතු ලියකියවිලි වල සහාය සහ යට පහසුකම් වර්ධනය කිරීම.
சிலரிடமிருந்து வரி சற்று சுமைமிக்கதென விமர்சனம் வருகிறது. அதற்கு காரணம் என்ன? வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்கான வெளி பொருளாதாரம் மிக சிறியதாக இருப்பதே இதற்கு காரணமாகும். வெளியில் பொருளாதாரம் விரிவடைந்தால் வரி அளவை குறைத்துக் கொள்ள முடியும்.
අන්න එළිය ගොඩනැගෙන ආර්ථිකයෙන් සාධාරණ බද්දක් ආණ්ඩුවට එනවා.
அப்படி திட்டமும் எங்களிடம் உள்ளது.
දැනුත් ගත්තොත් ආණ්ඩුවේ ආදායමෙන් සියයට අනූවකට වඩා වැඩි ප්‍රමාණයක් බදු.
எமது ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்திலும் மீண்டும் மீண்டும் வரி முன்மொழிவுகளை செய்வதே இடம்பெற்றுள்ளது.
ඒක වැරදි නෑ. හැබැයි සමහර අයගෙන් විවේචනයක් එනවා බදු ටිකක් බරයි.
ஆனால் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நாம் எவ்விதமான புதிய வரியையும் அறிமுகப்படுத்தாதிருக்க முயற்சிக்கின்றோம்.
ඒ බදු ටිකක් බර වෙන්නේ මේ ආදායම උපයා ගන්න සිද්ධ වෙලා තියෙන එළිය ආර්ථිකය කුඩා නිසා.
இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டாகும் போது நான்கு மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைத்து எட்டு பில்லியன் டாலர் வருமானத்தை அடைய எதிர்பார்க்கின்றோம்.
එළිය ආර්ථිකය විශාල වුණොත් අපිට බදු ප්‍රමාණය අඩු කරන්න පුළුවන්. අපි එහෙම සැලසුමක් තියෙනවා. අපි අපේක්ෂා කරනවා. අපේ අයවැය ලේඛන දිහා ආපහු හැරිලා බැලුවොත් විශාල ලෙස තියෙන හැම අයවැය ලේඛනයකම නැවත නැවත බදු යෝජනා ඉදිරිපත් කිරීම තමයි.
எனவே இதற்கு முன்னர் இலங்கைக்கு ஒருமுறை வந்திருந்தால் இனி இருமுறையாவது வாருங்கள். வெளிநாட்டவர்கள் வருவதை விட இளைஞர்கள் நாட்டுக்கு வருகை தரும் போதுதான் அதிகளவில் செலவழிப்பார்கள்.
සිදු වෙනවා. හැබැයි අපි උත්සාහ කරනවා මේ වෙර අයවැය ලේඛනයේදී අලුත් කිසිදු බද්දක් හඳුන්වා නොදී ඉන්න අපි අපේක්ෂා කරනවා.
நாம் சில வருடங்கள் நன்றாக கஷ்டப்பட்டு உழைத்தால் எமது நாட்டில் பொருளாதார ரீதியில் ஏற்பட்டுள்ள வறுமையிலிருந்து மீண்டெழ முடியும்.
ඉතින් අපි අපේක්ෂා කරනවා දෙදහස් තිහ වෙනකොට මිලියන හතරක් සංචාරකයන් කැඳවන්න ඩොලර් බිලියන අටක ආර්ථිකයක් ක්‍රියාත්මක.
எமது அரச பொறிமுறையை செயற்திறன் மிக்கதாக்க வேண்டும். இதற்கு இருக்கும் வழி டிஜிட்டல் மயமாக்குவதாகும்.
ඒ නිසා මම ඔයගොල්ලන්ට කියන්නේ වෙනද අවුරුද්දට එකපාරක් ලංකාවට දෙපාරක්වත් එන්න.
அடுத்த வருடம் இலங்கை அரசாங்கத்துக்கு செலுத்துகின்ற சகல கொடுப்பனவுகளையும் டிஜிட்டல் கட்டமைப்பின் ஊடாக மேற்கொள்வதற்கான முறைமையை அமுல்படுத்த உள்ளோம்.
මොකද ඔයගොල්ලෝ තමයි වැඩියෙන් වියදම් කරන්නේ. මං දන්නවා විදේශිකයෙක් එනවට වඩා ශ්‍රී ලාංකිකයෙක් ලංකාවට ආවොත් වියදම් කරන ප්‍රමාණය වැඩි, වැඩි වෙනවා.
சட்டம் இருக்கிறது, ஆனால் அதனை parliament இல் நிறைவேற்றியவர்கள் பின்பற்றுவதில்லை.
ඒ නිසා අපි අවුරුදු කීපයක් හොඳට මහන්සි වුණොත් මම හිතනවා අපේ රටේ මේ ආර්ථික වශයෙන් ඇති වී තිබුණු දුප්පත්භාවයෙන් අපිට ගොඩ එන්න පුළුවන්.
இனிவரும் காலம் சட்டம் அமுல்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்துவதும் எமது பொறுப்பு. இப்போது இலங்கையில் நிரூபணமாகியுள்ளது.
අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය කාර්යක්ෂම කරන්න අපේක්ෂා කරන ඩිජිටල් කරණය තමයි මේකට විශාලම මම හිතන්නේ දැන් කාටත් ඒක ඔප්පු වෙමින් තියෙනවා.
அதற்கு உதாரணம் நாற்பது கட்சிகள் ஒரு அறையில் சந்தித்து வருவதை கூறலாம்.
ඒක කොච්චර ඔප්පු වෙනවද කියලා කියනවා නම් පක්ෂ හතළිහක් එක කාමරයකට එකතු වෙන්න තරම් ඒක ඔප්පු කරා. නේද? මං දැක්ක අදත් තංගල්ල යනවා බලන්න. මේ එකිනෙකා ගහගත්තු අය. මං දැක්ක තව එක්කෙනෙක් කියනවා මේ අපි මාර වැරද්දක් කරගත්තා.
நான் பார்த்தேன், இன்றும் ஒருவர் இன்னும் ஒருவரை தங்கல்லையில் பார்ப்பதற்காக செல்கிறார்.
අපි ඕගොල්ලන්ට හොරු කිව්වා.
இவர்கள் அனைவரும் மோதிக்கொண்டவர்கள்.
ඕගොල්ලෝ අපිට හොරු කිව්වා. අපි දෙපැත්තට බැනගත්ත කාලයක් තිස්සේ ඒකෙන් අපි දෙපැත්තටම වෙච්ච විනාශේ ආයෙ අපි බැනගන්න නැති වුණා දැක්කද?
இங்கே ஒருவர் கூறுகிறார், நாங்கள் பிழை செய்து விட்டோம், நாம் உங்களுக்கு கள்ளர்கள் என்று கூறினோம், நீங்கள் எங்களை கள்ளர்கள் என்று கூறினீர்கள். நாம் நீண்ட காலமாக இப்படித்தான் அடித்துக் கொண்டோம்.
දූෂණ විරෝධී පනත හරියට ක්‍රියාත්මක වෙන බව දැන් දන්නවා.
அது எதிர்த்தரப்புக்கும் அழிவை ஏற்படுத்தியுள்ளது.
ඒක ධනයද බලයද දුප්පත්ද පොහොසත්ද සමහර අයගේ නම මොකද්ද?
மீண்டும் நாம் இப்படி மோதிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று சிலர் கதைத்துக் கொள்கின்றார்கள்.
මේ ලොකු ඒවා අහුවෙන්නේ නැනේ පොඩි ඒවා.
ஊழல் எதிர்ப்பு சட்டம் தற்போது சரியாக அமுலாகிறது என்பது அனைவருக்கும் தெரியும்.
මේ ඔක්කොම ඇවිල්ලා මේ ඇවිල්ලා සුදු කරපටි මංකොල්ල.
அது பணக்காரரா, அதிகாரத்தில் இருப்பவரா, ஏழ்மையில் இருப்பவரா என்றெல்லாம் பார்க்காது.
මේ ගොඩක් ඒවා අධිකරණයෙන් තහවුරු කරන්න වුණා ලියකියවිලි වලින්.
சில சிறியவர்களே மாட்டுப்படுவதாக கூறுகிறார்கள்.
සමහර ලියකියවිලි රට තුල නෙවෙයි විදේශයෙන් ගෙන්න ගන්න ඕන.
ஆம், சில விடயங்களுக்கு நீதிமன்றத்தில் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும்.
එයා ලංකා ගනුදෙනුව පිළිබඳව ලියකියවිලි සිංගප්පූරුවෙන් එන්න තියෙනවා.
அவற்றை நாம் தேடி பார்க்க வேண்டும்.
සිංගප්පූරුවේ ඇකවුන්ට් එකට සල්ලි ගියා.
வெளிநாடுகளிலிருந்து சில ஆவணங்கள் கொண்டு வரப்பட வேண்டியுள்ளது.
සිංගප්පූරුවෙන් අපිට අවශ්‍යයි එයාගේ ඇකවුන්ට් එකට සල්ලි ආපු ලියකියවිලි.
ஏலாங்கா கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் சிங்கப்பூரிலிருந்து ஆவணங்கள் கொண்டு வரப்பட வேண்டியுள்ளன.
ඒ ගැන ඉස්සරහට යනවා. මික් පහර ගනුදෙනුව ඒකෙත් පරීක්ෂණ යනවා.
மிக் கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலும் விசாரணைகள் இடம்பெறுகின்றன.
සිංගප්පූරුවෙන් තොරතුරු ටිකක් එන්න කියනවා.
அதற்கும் சிங்கப்பூரிலிருந்து சில தகவல்கள் வர வேண்டியுள்ளது.
හම්බන්තොට රෝහලේ ගනුදෙනුව නෙදර්ලන්ඩ් වලින් එන්න.
ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலை கொடுக்கல் வாங்கல் தொடர்பான தகவல்கள் நெதர்லாந்திலிருந்து வர வேண்டும்.
ඒවා තමයි ලොකු රූප සමහර ගනුදෙනු දෙදහස් හතේ, මික් ගනුදෙනුව දෙදහස් හයේ අවුරුදු දහනවයක්.
இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் இடம்பெற்ற பாரிய மோசடிகளும் உள்ளன.
ඒ වංචාවට අහුල් වෙච්ච අය දෙදහස් පහළොව වෙනකන් ආණ්ඩුත් කරා.
இந்த மோசடிகளில் சிக்கியவர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை ஆட்சியில் இருந்தார்கள்.
අවුරුදු නවයක්. නැවත දෙදහස් නවයේත් ඇවිල්ලා අවුරුදු තුනක් විතර ආණ්ඩු කරා.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்து மூன்று வருடங்கள் ஆட்சி செய்தார்கள்.
ලියකියවිලි තියෙයි. තියෙනවා හොඳේ. හැබැයි තව හොයන්න. ඒ කියන්නේ මේක මේක මේ අවුරුද්දෙන් ඉවර වෙන වැඩක් නෙවෙයි හොඳේ.
அந்த ஆவணங்கள் இருக்குமா? அவற்றை நாம் இன்னும் தேட வேண்டியுள்ளது. இது ஒரு வருடத்தில் நிறைவடையும் வேலை அல்ல.
තව මේ කාලේ ගත්තොත් තව අපිට අවුරුදු හතරක් තියෙනවා. මේ අවුරුදු හතරෙදිම අහු වෙනවා.
எதிர்வரும் நான்கு வருடங்களிலும் இவ்வாறான பல விடயங்களை அம்பலத்துக்கு வரும்.
ඝාතනයක් පිළිබඳ රට නෑ වෙන මොකුත් නෙවෙයි අපි. අපේ රට තුළ පුරවැසියා දැන් නීතිය පිළිබඳ බියක් ඇති වෙනවා.
கொலைகள் தொடர்பான விசாரணைகளும் இடம்பெறுகின்றன. எமது நாட்டில் மக்களுக்கு சட்டம் தொடர்பான அச்சம் ஏற்பட வேண்டும்.
දැන් නම් නීතියට හොඳටම බය වෙලා බව පේනවා.
இப்போது சட்டத்திற்கு நன்றாக பயந்து இருப்பது தெரிகிறது.
සමහර දේශපාලන ව්‍යාපාරේ ඉන්නවා උතුරේ නිරන්තර දෙමළ තරුණයන් ආයුධ අරගෙන යුද්ධයක් කරයි කියලා උපකල්පනය කරලා ඒකට අනුව ආරක්ෂාව තහවුරු කරන්න ඕන කියනවා.
சில அரசியல் சக்திகள் வடக்கிலுள்ள இளைஞர்கள் ஆயுதம் ஏந்துவார்கள் என்று ஒரு ஆரூடம் தெரிவித்திருப்பதாக அங்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் கூறுகிறார்கள்.
අපි ඉන්න විදිය කොහොමද?
ஆனால் நாம் இருப்பது மீண்டும் ஒருமுறை வடக்கோ கிழக்கோ நாட்டின் எந்த பகுதியிலும் யுத்தம் ஏற்படாத வகையில் எப்படி செயற்படுவது என்ற நிலைப்பாட்டிலாகும்.
දැන් යලි උතුරේ හෝ නැගෙනහිර හෝ කොයි පළාතකවත් යුද්ධයක් ඇති නොවන ආකාරයෙන් වැඩ කරන්නේ කොහොමද? ඒක තමයි වැඩ. අපේ ප්‍රවේශය යලි අපේ රටේ සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයා අතර ගැටුමක් ඇති නොවන ආකාරයෙන් රට පාලනය කරනවා.
எனவே பிரவேசம் மீண்டும் எமது நாட்டில் sinhala tamil முஸ்லிம்களுக்கிடையில் மோதல் ஏற்படாத வகையில் நாட்டை நிர்வகிப்பதாகும். இந்த எல்லா அச்சுறுத்தல்களையும் விட நாம் முகங்கொடுத்த மிகப்பெரிய அச்சுறுத்தல் போதைப் பொருள் அபாயமாகும்.
මේ හැම තර්ජනයකටම වඩා අපි මුහුණ දීපු තර්ජනයක් තමයි මේ මත්ද්‍රව්‍ය උවදුර. මේ රාජ්‍යයට සමාන්තර යටිබිම්ගත රාජ්‍යයක් තියෙනවා.
இந்த அரச கட்டமைப்புக்கு இணையான பாதாள உலக கட்டமைப்பு ஒன்று உள்ளது.
මේ අපරාධ, මත්ද්‍රව්‍ය, මූල්‍ය ගනුදෙනු විශාල ප්‍රමාණයක් සිද්ධ වෙන රාජ්‍යයක්.
குற்றம், போதைப் பொருள், நிதி கொடுக்கல் வாங்கல் பாரிய அளவில் அங்கு இடம்பெறுகின்றன.
එක්කෝ අපි මේක වහලා ඒකට යනවා.
எனவே நாம் அதனை இல்லாது செய்வோம்.
එක්කෝ ඒක වහලා මේකට ගේනවා.
அதற்கான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம்.
ඒකට ඉතින් මේ දෙකම තියාගන්න බෑ කාටවත්.
ஜப்பானை போன்று அல்லது வேறு நாட்டை போன்று எமது நாடும் மாற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது அல்லவா?
ඒ නිසා අපි තීරණයක් අරන් ඒක වහනවා.
நான் கூறியவற்றை செய்து முடித்தால் அதனை நோக்கி நாம் செல்லலாம்.
මොකද වහනවා ඒක වහනවා. හරි. ඒ සඳහා අපි පරීක්ෂණ දියත් කරලා තිබෙනවා. විමර්ශන ඉතා හොඳින් යමින් තියෙනවා. එතකොට මම හිතනවා ඔයගොල්ලෝ හිතනවා අපේ රට ජපානය වගේ වෙන්න ඕන, අපේ රට අහවල් රට වගේ වෙන්න ඕන කියලා ප්‍රාර්ථනාවක් තියෙනවනේ. තියෙනව නේද?
ඒ ප්‍රාර්ථනා ඉටු කරන්න පුළුවන් මෙන්න මේ සියල්ල අපි ඉටු කරොත් විතරයි.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்விஜயத்தின் போது ஜப்பான் பேரரசர் நருஹிதோவை சந்திக்க உள்ளார். ஜப்பான் பிரதமர் ஷிஹேரு இஷிபா, ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர், பொருளாதார வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர்கள் உள்ளிட்ட உயர்மட்ட அமைச்சர்கள் பலரையும் சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளார். அதேபோன்று இலங்கை மற்றும் ஜப்பான் வணிக சபை இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இலங்கை முதலீட்டு ஒன்று கூடலிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார்.